Sukkubhai, the one and only restaurant having international standard certified. குறையுள்ள பொருளை அப்புறப்படுத்தி தரமான பொருள் போடணுன்றது எங்களை மாதிரி வியாபாரி தான். எப்பவுமே வந்து என்னன்னு சொன்னால் தரமானதை மட்டும்தான் சர்வ் பண்ணணும், தரம் இல்லாத மக்கள் மத்தியில் கொடுக்கூடாதுன்றது உறுதியாக இருக்கிறதுனால இந்த சென்னைஸ் பெஸ்ட் பிரியாணின்னு சொல்லி இது நாங்களே எங்களுக்கு வச்சுக்கிட்ட ஒரு டைட்டில்.
ஓகே. 1975லேருந்து 2025 ஆல்மோஸ்ட் 50 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகுது.
தகப்பனார் காலம் வந்து எங்கள் வயசு 15. அப்போ எனக்கு இந்த பிஸ்னஸ் பற்றி எதுவும் தெரியாது. அப்போ எங்கள் அம்மா தான் அது வந்து டேக் ஓவர் பண்ணாங்க. ஒரு சிலர் வருவாங்க, நான் இப்போ தான் இன்டர்நேஷ்னல்லேருந்து வரேன், நம்ம கடை வந்த உடனே பேக் வச்சுட்டு நேராக இந்த கடைக்கு வரேன் இப்படின்னு பல பேர் வந்து சொல்லும்போது இந்த பிராண்டு பின்னாடி என் தாயாரும் தாய்ப்பினரும் ஒரு பெரிய உழைப்பு போட்டிருக்கிறாங்க.
ம்.
நம்ம அந்த வேல்யூ தெரியாமல் தான் உட்காந்துட்டு இருக்கிறோம்.
ஓகே.
ஒரு பிரியாணி வந்து வெளியில 100 ரூபா விற்கிறாங்க, சுக்குபாயில் 300 ரூபா விற்கிறாங்க. ஸ்டார் ஹோட்டலில் போனால் எவ்வளோ ஒரு பிரியாணி?
500.
1500 ரூபா. ஏன் ஸ்டார் ஹோட்டல் 1500 யாராவது கேள்வி கேட்பாங்களா? அங்கே அக்செப்ட் பண்ணுறவங்க எங்கள் மாதிரி ஆட்களை ஏன் அக்செப்ட் பண்ண மாட்டேன்றாங்க? எங்களுக்கு புரியல சார். வீரன் அப்படின்னு சொன்னால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு போர் வீரரோட வியாபாரிகள் தான் சார் வீரன். வெற்றி தோல்வி எதுவும் it's like a race, gambling தான் பிஸ்னஸ்.
நிச்சயமா.
இப்போ எங்களை மாதிரி ஆண்டர்பிரினர்ஸ் தைரியமாக பிஸ்னஸ் உள்ள இறங்குறாங்க. வெற்றி கிடைச்சா சந்தோஷம், வெற்றி இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? இன்னைக்கு மக்களுடைய மனநிலை எப்படி ஆயிடுச்சுன்னா சார், ஒரு திருமணம் உதாரணத்து வச்சுங்களேன், தூக்கி போடுற பூக்கு பல லட்சம் செலவு பண்ணுவாங்க.
ம்.
நீ 1000 பேருக்கு தரம் இல்லாத பொருளை கொடுக்குறத விட 100 பேருக்கு தரமான கொடுத்தானே விருந்தோம்பல்.
ம். கண்டிப்பா.
ஆனால் நீ பலாயிரம் பேரை கூப்பிடுவாங்க. ஆனால் நீங்கள் அந்த பார்த்தீங்கன்னா யார் இருக்கிற சீப் ரேட் தராங்களோ அதிகப்படி அங்கே தான் போதும்.
ஓகேங்க. ஒரு மல்டி செயின் ரெஸ்டாரண்ட்ல பீஃப் கொடுக்குறதுன்றது நிறைய ரெஸ்டாரண்ட் பண்றது இல்லை. ஆனா நீங்க அதை ரொம்ப கான்ஃபிடென்ட்டா ரொம்ப கஸ்டமர் டிமாண்டிங்கா அதை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
இப்போ வரைக்கும் பீஃப் தான் என்னை வளர்த்துது, என் மார்க்கமும் எனக்கு அனுமதிக்குது, என்னுடைய அரசாங்கமும் என்னை அனுமதிக்கும் போது ஏன் நான் அதுலேருந்து பேக் ஆகணும்?
ம்.
இன்னொன்று பீஃபை வந்து எப்படின்னு சொல்லிட்டாங்க சார், எல்லாருக்குமான ஒரு உணவு. இதை வந்து ஒரு முஸ்லீம்களுடைய உணவு மாதிரியே வந்து மீடியாவும் சில அரசாங்கம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுது.
ம். ம்.
ஆனால் அப்படி கிடையாது.
ரிஃப்ளெக்ட் மணி நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் நவநீத். இன்னைக்கு நம்ம கூட சுக்குபாயோட நிறுவனர் அப்துல் காதர் அலி அவர்கள் இருக்காங்க. அவங்களோட தான் பேச போறோம். வணக்கம் சார். ஒரு தலை சிறந்த நிறுவனத்திற்கு வந்து எப்போதுமே அதோட எக்ஸாம்பிளா எதை நம்ம சொல்லுவோம்னா, குறிப்பா ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில ஒருத்தங்க சாப்பிட்டு வெளில போகும்போது அவங்க மனசு வயிறு எல்லாம் திருப்தியாகி நல்லா இருந்ததுப்பா சாப்பாடு, அடுத்த வாட்டி இதே ஹோட்டலுக்கு வரணும் அப்படின்னு சொல்ற அந்த ஒரு மனநிலை தான் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். அதை வந்து தொடர்ந்து ஒரு 50 ஆண்டு காலமா நீங்க வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க உங்க தந்தை காலத்துல இருந்து. ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரியோட பேஸ்ன்றது என்னவா இருக்கும் சார்? நீங்க ஸ்டார்ட் பண்ண காலத்துல இருந்து இன்னி வரைக்கும் நீங்க கோல்டு ஸ்டாண்டர்ட்னு மெயின்டைன் பண்ற ஒரு பேஸ் லைன், சுக்குபாயோட பேஸ் லைன் இதுதான் அப்படின்னா என்னவா இருக்கும்?
சென்னை வாசிகளுக்கு சாதாரணமாக இருந்த இந்த சுக்குபாய் இன்னைக்கு இந்த அளவுக்கு பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு எங்களை உயர்த்திய சென்னை வாசி மக்களுக்கு சுக்குபாய் நிறுவனத்தின் சார்பாக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் சார். ஒரு உணவு அப்படின்றது எப்படின்னு சொன்னால், எங்கள் இஸ்லாத்துடைய மார்க்கமாக அது மாத்திரம் இல்லாமல் தமிழருடைய கலாச்சாரம் பார்த்தீங்கன்னு சொன்னால், உணவு என்பது இப்போ ஆங்கிலேயர்கள் வந்த பிறகு தான் உணவு வந்து ஒரு விற்பனைக்கு வந்த ஒரு பொருளாக ஆச்சு. ஆனால் ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உணவு என்பது விருந்தோம்பல் மட்டும்தான். நீங்கள் தமிழர்களுடைய பாரம்பரியம் பார்த்தீங்கன்னு சொன்னாவே எல்லா வீட்டு முன்னாடி திண்ணை கட்டியிருக்கோம். வழிப்போக்கர்கள் ஓய்வு எடுத்த பிறகு அவங்கள எந்த ஊருன்னு கேட்டுட்டு அவங்களுக்கு உணவு கொடுக்கறது தான் ஒரு கலாச்சாரமாக இருந்தது. அப்போது ஒரு விருந்தோம்பலாக இருந்த ஒரு உணவை இன்றைக்கி விற்கிறனும் போது நமக்கு சில நெருடல் இருக்க தான் செய்யுது. அப்போது இது வந்து அனுமதிக்கப்பட்ட ஒரு தொழிலாக இருந்தால் இதை எப்படி நாம் வந்து நமக்குள்ள திருப்தியாக இதை எப்படி கொண்டு வரணும்னு சொன்னால், நம்மள்ட்ட பணம் கொடுத்து சாப்பிட்றவங்க வந்து வயிறார சந்தோஷமாக போன தவிர வயிறு எரிஞ்சு போகக்கூடாது ஒன்று. ரெண்டாவது, தொழிலில் வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் தரத்தில் வந்து என்றைக்குமே நாங்கள் என்ன பண்ணோம், காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது. எங்களை நம்பி வந்து எங்களை இந்த நிலையை ஏற்றி வச்ச இந்த மக்களுக்கு தரமான உணவு கொடுக்கணும், சுவையான உணவு கொடுக்கணும், பேக்கெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுக்கணுன்றதை நாங்கள் அதை எங்களுடைய என்ன சொல்கிறோம் கீ மோட்டோவாகவே நாங்கள் அதை வச்சுருக்கிறோம்.
ம். ம்.
அதுதான் இன்றைக்கி எங்களுடைய சக்ஸஸுக்கு காரணன்றதை we believe.
Okay.
இன்னும் ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், Sukkubhai the one and only restaurant having international standard certified.
Okay.
எப்படின்னு சொன்னால் அந்த உணவுடைய தரம், சுத்தம் இதெல்லாம் பார்த்துட்டு தான் HACCPன்னு ஒரு சர்டிஃபிகேட், ஹேசப் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க.
ம். ம். ம்.
HACCP certificate, GMP certificate, ISO 22000, Halal India certificate, இந்த மாதிரி உலகத்தரம் வாய்ந்த சர்டிஃபிகேட் வச்சுருக்க ஒரே நிறுவனமாக சுக்குபாய்ன்றதை இந்த நேரத்தில் நான் மக்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன்.
ம். ம். ஓகே. Okay. வேர்ல்ட்ஸ் Best biryani அப்படின்னு நீங்கள் அட்வர்டைஸ் பண்ணுறது இருக்கட்டும், இல்லை சொல்கிறதா இருக்கட்டும், நிறைய பேர் வந்து இதை வார்த்தையில் சொல்கிறது இருக்கட்டும். பட் அந்த அளவுக்கு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அப்போ உங்கள் பிராண்ட் மேலே உங்களுக்கு எவ்வளோ கான்ஃபிடன்ஸ் இருக்கும், நீங்கள் கொடுக்குற சர்வீஸ் அண்ட் குவாலிட்டி மேலே, நீங்கள் கொடுக்கக்கூடிய ப்ராடக்ட் மேலே எவ்வளோ கான்ஃபிடன்ஸ் இருந்தால் வேர்ல்ட்ஸ் Best biryani அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கும்ல. அதை கெயின் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒரு நாள்லையோ ரெண்டு நாள்லையோ இல்லை நீங்கள் தள்ளுவண்டி கடையில் ஆரம்பித்து இன்னைக்கு ஒரு மல்டி செயின் ரெஸ்டாரண்ட்டாக இருக்கிற நிலைமை வரைக்கும் அது மாறிக்கிட்டே தான் இருக்கும். பட் எப்படி உங்களால் அதை ஸ்ட்ராங்காக டிஃபெண்ட் பண்ண முடியும் சார், எங்களுக்கு தான் வேர்ல்ட்ஸ் Best biryani?
ஸோ நாங்கள் we put in the name of Chennai's best biryani, world best பிரியாணின்ற இந்த டைட்டிலை நான் பார்த்தது முதல் முதல்ல இந்த பிரதர் ஆசிஃப் பாய், ஆசிஃப் பிரியாணி தான் இந்த வேர்ல்டு பெஸ்ட் பிரியாணின்ற அந்த வேர்டிங்ஸ்க்கு சொந்தக்காரர். நாங்கள் எங்களுடைய இன்ஸ்டாலையும் எஃபிலையும் போடுறது Chennai best biryani. எதனால Chennai best biryani அப்படின்னு சொல்லும்போது, நாங்கள் செய்யக்கூடிய உணவுல எங்களுக்கு தெரியும் ஒவ்வொருத்தருக்கும் தான் கொடுக்குற பொருள் தரமானது, ஆரோக்கியமானது ஒவ்வொரு ஆண்டர்பிரினர்ஷிப்புக்கும் கண்டிப்பாக தெரியாமல் இருக்காது.
கண்டிப்பா.
இந்த பொருளில் குறை இருந்தால் அதை போடுறதும் எங்களை மாதிரி வியாபாரிகள் தான். இல்லை குறையுள்ள பொருளை அப்புறப்படுத்தி தரமான பொருள் போடணுன்றது எங்களை மாதிரி வியாபாரி தான். அப்போ நாங்கள் வந்து எங்களுடைய நிறுவனத்திலும் சரி, நாங்களும் சரி, எங்களுடைய மேனேஜ்மெண்ட்டும் சரி, எப்பவுமே வந்து என்னன்னு சொன்னால் தரமானதை மட்டும்தான் சர்வ் பண்ணணும், தரம் இல்லாத மக்கள் மத்தியில் கொடுக்கூடாதுன்றது உறுதியாக இருக்கிறதுனால இந்த சென்னைஸ் பெஸ்ட் பிரியாணின்னு சொல்லி இது நாங்களே எங்களுக்கு வச்சுக்கிட்ட ஒரு டைட்டில்.
ஓகே. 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 கண்டிப்பா அந்த கான்ஃபிடன்ஸ் வந்து நிறைய பேர் அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அண்ட் எல்லாரும் ரொம்ப ஸ்டேபிளா சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம் வந்து பிரியாணி ஆயிடுச்சு. சென்னையில் இந்தியாவோட ஸ்டேபிள் ஃபுட்னே ஆயிடுச்சு.
ஒரு டைம் வந்து சீசனலாக தான் பிரியாணின்றது ரொம்ப காமனாக இருக்கும். லைக் தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி டைம்ல இருக்கும், இல்லை ஏதாவது பண்டிகை காலத்தில் இருக்கும். பட் வந்து இப்போ எல்லா டைம்லையுமே பிரியாணி இருக்கு. இந்த புரட்டாசி மாசன்றதை ஒரு பெருசாக புரட்டா பார்க்காம, பட் இருந்தாலும் எல்லா டைம்லையுமே கன்சியூம் இருக்கு. இந்த கன்சம்ஷன் ரேட் அதிகமாக அதிகமாக உங்களோட குவாலிட்டி ஸ்டாண்டர்ட்ஸ் அதிகமாயிட்டே இருக்கு. அண்ட் இதை எப்படி மேனேஜ் பண்றீங்க, எப்படி பாக்குறீங்க இந்த?
அதாவது இன்னைக்கு இறைவனோட அருளை கொண்டு எனக்கு ஒரு 25 வருஷம் இந்த தொழில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ நம்ம ஒரு கடை வச்சாலும் சரி, 100 கடை வச்சாலும் சரி, நம்ம வந்து தரத்தில் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டோம் அப்படின்றதுல ஒரு ஆண்டர்பிரினராக நான் அதை முழுமையாக உறுதியாக இருக்கணும். எனக்கு கீழே இருக்கக்கூடிய மேனேஜ்மெண்ட்டு, கிச்சனில் இருக்கிற மேனேஜர்ஸ்டையும் சரி, செஃப்புங்கள்ட்டையும் தரமானது மட்டும்தான் போடணும், தரம் இல்லாத போடக்கூடாதுன்னு it's strictly instruction போது கண்டிப்பாக அது சாத்தியமான ஒரு விஷயம்தான்.
ம்.
நம்ம உறுதியாக இருக்கணும், தரமானது மட்டும்தான் நம்ம வந்து கன்சியூமருக்கு கொடுக்கணும், தரமற்ற பொருளை கொடுக்கக்கூடாதுன்னு உறுதியாக ஒரு நிறுவனம், சுக்குபாய்னு இல்லை, அதிகமான மக்கள் அப்படி தான் இருக்கிறாங்க.
Okay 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 okay.
அது அந்த நிறுவனம் செய்கிற முடிவு உறுதியாக இருந்துன்னு சொன்னால் நிச்சயமாக 1 இல்லை 100 இல்லை 1000 நாளும் we can maintain sustain the.
1975லேருந்து 2025 almost 50 years complete ஆகுது. நீங்க இந்த பிஸ்னஸ் எப்போ கரெக்டாக டேக் ஓவர் பண்ணீங்கன்ற நாள் ஞாபகம் இருக்கா?
சரி, நான் வந்து 4 சொல்ல முடியாது, என்னால் வருஷம் சொல்ல முடியும்.
வருஷம்.
2000ல் என் தாயார் வந்து 1975ல என் தகப்பனார் ஆரம்பித்தாங்க. So he travel till 1994. 94ல் காலம் ஆகிறாரு. ஸோ என் தகப்பனார் இருக்கிற காலத்தில் என் தாயார் வந்து வியாபாரத்தில் என் தகப்பனாருக்கு சப்போர்ட்டாக இருந்ததுனால, அப்போது எனக்கு வயசு, என் தகப்பனார் காலம் வந்து எனக்கு வயசு 15. அப்போ எனக்கு இந்த பிஸ்னஸை பற்றி எதுவும் தெரியாது. அப்போ எங்கள் அம்மா தான் அது வந்து டேக் ஓவர் பண்ணாங்க. பட் அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளது வந்து பீஃப் மட்டும்தான் நாங்கள் வியாபாரம் பண்ணியிருந்தோம். அப்போ டெய்லி கடையில் சண்டை, நிறைய பிரச்சனை வரும்போது எனக்கு வந்து இந்த கடையில் நிற்கணும்னு விருப்பம் கிடையாது. ஏன்னா ஒரு சண்டை இல்லாத ஒரு நாள் பொழுது எங்களால் கழிய முடியாது. அதனால் எனக்கு இந்த தொழில் வேணான்னு சொல்லி நான் என்னோடய பிரியாணி கடையிலேருந்து வெளியில் வந்துட்டு எனக்கு பிடிச்ச தொழில் எதாவது பண்ணலாம்னு சொல்லி வந்துட்டேன். என் தாயார் தான் ஒரு 6 வருஷம் அதை கட்டி காத்து வியாபாரம் பண்ணாங்க. 2000ல் வந்து என்கிட்ட சொன்னாங்க, தம்பி என்னால் முடியல, உன்னால் முடிஞ்சால் நடத்து, இல்லைன்னா நான் விட்டுருவேன் அப்படின்னாங்க. அப்போ நான் வந்து எனக்கு எதெல்லாம் தோதுவாகுதோ 2-3 வியாபாரம் பண்ணி எதுலையும் என்னால் என்ன பார்க்க முடியல, சக்ஸஸ் இல்லை, வேற வழி இல்லை, இன்னொருத்தர்கிட்ட போய் வேலை செய்யறது நான் முதலாளியாக இருந்துக்கலாம்னு சொல்லிட்டு கம்ஃபர்டபுள் ஜோனில் வந்து உட்காந்துட்டேன். 2000லேருந்து நான் இந்த தொழிலை ஆரம்பித்தேன்.
ஓகே. கடைசியா உங்க அம்மா வந்து என்னால இது முடியல, நீங்க இது முடிஞ்சா எடுத்துக்கோங்க, இல்ல டிஸ்மேண்டில் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பா அது பயங்கரமான ஒரு டெசிஷன் மேக்கிங் டைமா இருந்திருக்கும். நீங்க அந்த டைம்ல உங்களோட உள்ள உணர்வு என்ன சொல்லுச்சு?
ஸோ உண்மையாக சொன்னால் நான் தோல்வி அடைஞ்சேன். அந்த 6 வருஷத்தில் வந்து எந்த தோல்வியும் எனக்கு சக்ஸஸ் கொடுக்காதனால வேறு வழி இல்லாமல் நான் எடுத்தேன். அதுக்கப்புறம் எப்படி நான் இதில் வந்து இத்தனை வருஷம் ட்ராவல் பண்ணேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், சரி, அந்த காலத்தில் வந்துன்னா பிரியாணி வந்து ஒரு எல்லாருக்கும் சாமானியர்களுக்கு ஒரு டெய்லி இப்போ இருக்கிற மாதிரி அஃபோர்டபுள் கிடையாது.
ம்.
அந்த காலத்தில் பிரியாணின்னு சொன்னால் இஸ்லாமியர்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரம்ஜான், பக்ரீத் ஆக 2 சுப தினம் பண்டிகையில தவிர மற்ற டைமில் பெருசாக பிரியாணி அந்த மாதிரி டைமில், ஏன்னா பொருளாதாரமும் கொஞ்சம் நலிவடைஞ்ச நாடு அளவில் இருக்கும்போது.
ம். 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 கண்டிப்பா.
அதை விட்டுன்னு சொன்னால் கல்யாணத்தில் போவோம். அப்போவே பிரியாணின்னு சொன்னால் 2 பிராண்ட் இருந்தது சென்னையில்.
ம்.
ஒன்று புகாரி, இன்னொன்று பிலான்னு சொல்லி 2 ஜாம்பவான்கள் அன்றைக்கி சென்னையில் இருந்தாங்க.
ம். ம்.
அப்போ எல்லாராலையும் அதை அஃபோர்ட் பண்ண முடியாது. ஏன்னு சொன்னால் அப்போ வந்து உங்களுக்கு மட்டன் பிரியாணி, அதை விட்டால் கண்ட்ரி சிக்கன், நாட்டுக்கோழினால சாமானியர்களால் அதை வந்து அஃபோர்ட் பண்ண முடியாது.
ம். ம். ம்.
அந்த மாதிரி சூழ்நிலை என் தகப்பனார் வந்து பீஃபில் ஆரம்பித்தார்.
ம்.
அப்போ பீஃப் வந்து பெரிய விலை கிடையாது. அப்போ எல்லாராலையும் அது கன்சியூம் பண்ண முடிஞ்சது.
ம். ஓகே.
அப்போ பலதரப்பட்ட மக்கள் வந்து எங்கள் தகப்பனுடைய கஸ்டமராக இருந்தாங்க.
ம். ம்.
ஸோ என் தாயாருக்கு அப்புறம் அந்த பிராண்டு என் கையில் வரும்போது பல மாதிரி என்ன சொல்லுவாங்க சர்டிஃபிகேட்ஸை நான் பார்க்குறேன்.
ஓகே. ஓகே.
ஒரு சிலர் வருவாங்க, நான் இப்போ தான் இன்டர்நேஷ்னல்லேருந்து வரேன், நம்ம கடை வந்த உடனே பேக் வச்சுட்டு நேராக இந்த கடைக்கு வரேன் இப்படின்னு பல பேர் வந்து சொல்லும்போது, அப்போ இந்த பிராண்டு பின்னாடி என் தாயாரும் தாய்ப்பினரும் ஒரு பெரிய உழைப்பு போட்டிருக்கிறாங்க, நம்ம அந்த வேல்யூ தெரியாமல் தான் உட்காந்துட்டு இருக்கிறோம்.
ம். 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 ஓகே.
அப்போ இவ்வளோ பறிச்சு கஷ்டப்பட்டு ஒரு கொடுத்தேன்னு சொன்னால் நம்ம இதை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி இன்வால்மெண்ட்டோட அப்போ தான் என்ன செஞ்சேன், பிஸ்னஸில் இறங்க ஆரம்பித்தேன்.
ம். Okay. Okay.
கிட்டத்தட்ட 2000லேருந்து 2016 வரைக்கும் என்னால் முடிஞ்ச உழைப்பை நான் என் பிராண்டுக்கு போட்டுட்டு தான் இருந்தேன்.
Okay. Okay.
ஆனால் எனக்கு அது வரைக்கும் எந்த சக்ஸஸ் என்கிட்ட இல்லை. என்னோடய வியாபாரம் வந்து ஒரு திண்ணை மாதிரி சமமாக இருந்தது, வளர்ச்சி கிடையாது.
Okay. ம். ம்.
ஆனால் 2016க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைவனுடைய அருளை கொண்டு உண்மையாக உழைக்கிற ஸ்டாஃபும், ஸோ இது வரைக்கும் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்த சென்னை வாசிகள்னு மட்டும் சொல்ல முடியாது, சென்னையில் மைக்ரேட் ஆன எல்லா தமிழ்நாட்டுடைய எல்லா கார்னர்லேயும் வந்த தமிழக மக்களுடைய சப்போர்ட் வந்து எனக்கு இருந்ததுனால இன்னைக்கு இந்த நிலையில் நாங்கள் வந்திருக்கோம்.
ம். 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 ஓகே. ஓகே. சென்னையில வந்து ஆல்மோஸ்ட் நான் முக்கியமான இடங்கள்ல நிறைய பிரான்ச்சஸ் வச்சிருந்தாலும் இந்த ஆலந்தூர் பிரான்ச்சுன்றதுக்கு ஏன் எல்லாம் இவ்வளோ கஸ்டமர்? இப்போ கூட நான் ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், நான் நேற்று கூட அந்த பக்கம் கிராஸ் பண்ணும்போது ஒரு மத்தியானம் ஒரு 1:30 2 மணிக்கு அவ்வளோ கூட்டம். லைக் அந்த ஆலந்தூர் பிரான்ச் சுக்குபாயில போய் சாப்பிட்டாதான்ப்பா நமக்கு அந்த Beef Biryani டேஸ்ட் வருது அப்படின்ற அந்த ஒரு ஃபீலிங்கை கொடுத்ததுக்கு என்ன காரணம்?
சார் அது மக்களுடைய மைண்ட் செட்டு தான் சார். இப்போ வந்து சென்ட்ரலைஸ் கிச்சன் தான் இருக்குது. ஸோ ஆலந்தூர் பிரான்ச்சும் சரி, எங்கே போனாலும் சென்ட்ரலைஸ் கிச்சன்லேருந்து ஒரு மசாலா அடித்து அந்த மசாலாவில் தான் நம்ம வந்து பிரியாணி செய்கிறோம். பட் மக்களுடைய மைண்ட் செட்டு ஆலந்தூரில் தான் இது இருந்ததுனால அது ஒரு ரீசன் தவிர, நீங்கள் குவாலிட்டி வைஸும் சரி ப்ராடக்ட் வைஸும் எங்கே போனாலும் universal product, universal taste, universal preparation தான்.
ம். ம். okay. ஓகே. ஓகே. ஸோ நிறைய பேர் வந்து இன்னைக்கு பிரியாணி சாப்பிடணும்னு நினைக்கும் போது எடுத்து வைக்கிற முதல் ஒரு அலிகேஷன் இல்லை, ஒரு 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 சின்ன நெருடல் என்னன்னா, ஒரு கடைக்கு போனால் பிரியாணி சாப்பிட்றதுக்கு 300 ரூபா செலவு பண்ணணும்ப்பா, ஆனால் நம்ம வேற ஏதாவது பண்ணிக்கலாம், இல்லை அப்புறமா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு அந்த ஒரு தள்ளி போடுற மைண்ட் செட் இருக்கு. ஒரு பிரியாணிக்கு 300 ரூபான்ற அந்த காஸ்ட் எக்கனாமிக்ஸ் உங்களால் உடச்சு சொல்ல முடியுமா சார்?
கண்டிப்பாக சார். இது மக்கள் வந்து தேர் இன்னசென்ட், அவங்களுக்கு புரிதல் இன்மைன்னு தான் நான் சொல்லுவேன். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மாருதியில் கார் இருக்குது, 5 லட்சத்துக்கு கிடைக்குது. பென்சிலையும் கார் இருக்குது, 5 லட்சத்துக்கு பென்ஸு கிடைக்கணும், கிடைக்காது. ரெண்டும் 4 சக்கரம் தான், ரெண்டுலும் பெட்ரோல் போட்டால் தான் ஓடும்.
ம்.
ஏன் இது 5 லட்சம், ஏன் இது 50 லட்சம்னு சொன்னால் அதில் இருக்கிற சலுகைகள் என்ன சொல்லுவாங்க, அந்த டிஃப்ரென்ஸ்.
ம்.
ஏன் இது 5 லட்சம், ஏன் இது 10 லட்சம், இதே மாதிரி தான் சுக்கு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு கடை இருக்குது, அந்த கடைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 20,000 ரூபா வாடகை இருக்கும், 2 வேலை ஆட்கள் இருப்பாங்க, ஒரு ஓனர், 3லேருந்து 4 பேர் இருப்பாங்க.
ம். ம். ம்.
ஸோ பர்ச்சேஸும் அவங்களே தான் இருப்பாங்க, கட்டிங் அண்ட் ப்ரிப்பரேஷன் அவங்க தான் இருப்பாங்க, சேல்ஸும் அவங்க தான் இருப்பாங்க.
ம்.
ஸோ அவங்களோட செலவினம் கம்மி, அவங்களால 100 ரூபாய்க்கு கொடுக்க முடியும். Not only Sukkubhai, எங்களை மாதிரி இன்றைக்கி ஒரு பிராண்டான அந்த நிறுவனால நிச்சயமாக அந்த ரேட்டு கொடுக்க முடியாது.
ம்.
ஏன்னு சொன்னால் இங்கே பர்ச்சேஸ்க்கு ஒரு டீம் இருக்கும், அந்த பர்ச்சேஸ் பண்ண செட்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு டீம், அதை கிச்சனில் கட் பண்ணுறதுக்கு ஒரு டீம், ப்ரிப்பரேஷனுக்கு ஒரு டீம், அதை டிஸ்பேச் பண்ணுறதுக்கு கீழே லோடிங் ஒரு டீம், அதை வண்டியில் கொண்டு வரதுக்கு டெலிவரி ஒரு டீம், டெலிவரி ஆகி ஸ்டோருக்கு அதாவது ரெஸ்டாரண்ட் பிரான்ச்சுக்கு வர்றது, அப்புறம் பிரான்ச்லேருந்து பார்த்தீங்கன்னா கதவு திறக்கிறதுலேருந்து A to Z எல்லாத்துலேயும் ஒவ்வொரு உங்கள்ட்ட ஆர்டர் கேட்குறவர் ஒருத்தராக இருப்பார், சர்வ் பண்ணுற ஒருத்தராக இருப்பார், க்ளீன் பண்ணுற ஒருத்தராக இருப்பார்.
ம். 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 ம்.
ஸோ இப்படி ஹெட்ஸு ஏறும்போது வேறு வழி கிடையாது.
ம். ம். ம்.
யார் யார் அந்த கேள்வி கேட்குற அவங்களே இந்த நிறுவனத்தில் வந்தாலும் அவங்களும் அந்த ரேட்டுக்கு கொடுத்து தான் ஆகணும்.
ஓகே.
அங்கே வந்து ஏசி கிடையாது, இங்கே ஏசி. இன்றைக்கி இருக்கிற வந்து உங்களுக்கு கமர்ஷியல் ரேட் என்னன்னு தெரியும்.
ம்.
ஸோ ஒரு கடன் சொன்னால் எவ்வளோ பெருசாகுதோ அவ்வளோ அட்வான்ஸும் அதிகம், அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டும் அதிகம், அவ்வளோ எக்ஸ்பென்சஸும் அதிகம்.
ம். கண்டிப்பா. கண்டிப்பா.
ஸோ அந்த ரேட்டு அந்த இடத்துக்கு கொடுக்க முடியும், இந்த ரேட்டு இங்கே தான் கொடுக்க.
ம்.
ஒன்று வேணாம் சார், ஒரு பிரியாணி வந்து வெளியில் 100 ரூபா விற்கிறாங்க, சுக்குபாயில் 300 ரூபா விற்கிறாங்க.
ம்.
ஸ்டார் ஹோட்டலில் போனால் எவ்வளோ ஒரு பிரியாணி?
500.
1500 ரூபா. ஏன் ஸ்டார் ஹோட்டல் 1500 யாராவது கேள்வி கேட்பாங்களா? அங்கே அக்செப்ட் பண்ணுறவங்க எங்கள் மாதிரி ஆட்களை ஏன் அக்செப்ட் பண்ண மாட்டேன்றாங்க?
ம்.
எங்களுக்கு புரியல சார்.
இருந்தாலும் இந்த பிரியாணி கல்ச்சர்ன்றது நான் முதல்ல சொன்ன மாதிரி அதிகரிச்சுட்டே வருது. இப்போ நேரம் காலம் தெரியாம பிரியாணி சாப்பிட்றாங்க. லைக் ஏர்லி மார்னிங் பிரியாணியா இருக்கட்டும், இல்லை மிட் நைட் பிரியாணியா இருக்கட்டும், இல்லை வந்து சாப்பிட போறதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து இந்த ஹெல்த் ஹசார்ட் எல்லாத்தையும் ஒரு பக்கம் வச்சுட்டு பிரியாணின்றது எந்த நேரம் வேணா சாப்பிடலாம் அப்படின்ற அந்த ஒரு வரமுறைக்கு வந்துட்டாங்க. இப்படி இருக்கிறதுனால இந்த காம்படிஷன்ல நீங்க ஃபேட் அவுட் ஆயிடுவீங்கன்னு ஒரு கான்செப்ட், ஒரு பரவலான பேச்சு இருக்கு. உங்களுக்கு அந்த தாட் இருக்கு?
சார் உலகமே வந்து ஒரு போராட்டம் தான் பிரதர். உலகத்தில் பிறந்ததுலேருந்து மரணிக்கு இப்போ பிரியாணி கடைன்னு விட்டுருங்க, எந்த தொழிலாக இருக்கட்டும், நீங்கள் தொழிலை விட்டு ஸ்டூடெண்ட் வந்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒரு போராட்டம் தான் இருக்கும். என்னை விட இவன் அதிக மார்க் எடுப்பான், நான் எடுக்கணுன்ற மாதிரி. ஸோ உலகத்தில் வந்து நீங்கள் மண்ணறைக்கு போகிற வரைக்கும் உங்களுக்கு போட்டிகள் இருக்க தான் செய்யும்.
ம். ம்.
போட்டி இல்லாமல் யாரும் ஈஸியாக வர முடியாது. அந்த போட்டியில் நம்மளால் முடிஞ்ச உழைப்பு நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எது வரைக்கும் நமக்கு சக்ஸஸோ அதை வரைக்கும் நம்ம போவோம். எது வரைக்கும் நம்முடைய சக்ஸஸ்க்கு முற்றுப்புள்ளி வருதோ அதுக்கு நம்ம என்னதான் தலைகீழ இருந்தாலும் வெற்றி அடைய முடியாது.
ம். ஓகே. ஓகே.
ஸோ காம்படிஷன் இருந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ஓகே.
நீங்கள் நீந்திக்கிட்டு தான் இருக்கணும். நீங்கள் டயர்ட் ஆனீங்கன்னா உள்ளே போயிடுவீங்க
ஓகே. டயர்டானா உள்ள போயிடும்.
கண்டிப்பாக.
ஓகே.
செல்ஃப் கான்ஃபிடென்ட் வேணும் சார். வியாபாரி என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இது ஒரு ஹியூமராக பேசுகிறேன், தப்பாக எடுத்துக்கலாம்.
ஓகே.
வீரன் அப்படின்னு சொன்னால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு போர் வீரரோட வியாபாரிகள் தான் சார் வீரன்.
ஓகே.
ஏன்னு சொன்னால் இந்த தைரியம் இருக்குது பார்த்தீங்களா, பல கோடி ரூபா கடன் வாங்கி இதில் வந்து வெற்றிக்கு நிரந்தரமே இல்லைல்ல.
ஓகே. கண்டிப்பா.
வெற்றி தோல்வி எதுவும் it's like a race, gambling தான் பிஸ்னஸ்.
நிச்சயமா.
இப்போ எங்களை மாதிரி ஆண்டர்ப்ரனர்ஸ் தைரியமாக பிஸ்னஸ் உள்ள இறங்குறாங்க.
ஓகே.
வெற்றி கிடைச்சா சந்தோஷம், வெற்றி இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? தோல்வி அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்.
இன்னைக்கு இருக்கிற காலத்துல வந்து இன்னொரு கான்செப்டும் இருக்கு. ஒரு பிளேட் பிரியாணி இப்போ நீங்க 250 ரூபா 300 ரூபா ஒரு பிரியாணி சார்ஜ் பண்றீங்க. ஒரு பிளேட் பிரியாணி கொடுத்தா 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு குவான்டிட்டி அதிகமா இருக்கு, குவான்டிஃபைடா இருக்கு. நீங்க சொல்லலாம், நீங்க நான் வந்து 250 300 வாங்குறேன், அதுக்கான குவான்டிட்டி கொடுக்குறேன். ஒரு கன்சியூமர் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து என்னடா அது இவ்வளோ இருக்கு, இல்ல சாப்பிட ஆரம்பிச்சுட்டு பாதியில அந்த சிக்கன் பீசஸோ இல்ல பிரியாணியோ அப்படியே மிச்சம் வச்சுட்டு போயிடுறாங்க. இதனால வந்து இந்த ரேட்டுக்கும் குவாலிட்டிக்கும் இருக்கிற அந்த ஒரு பிரிட்ஜ் இருக்குல்ல, அது உடையுது இல்ல
சார்? சிம்பிள் சார். நீங்கள் சரவண ஸ்டோர் பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கும் சட்டை இருக்குது, 1000 ரூபாய்க்கும் சட்டை இருக்குது. ரெண்டுமே நூலு தான். ரெண்டும் கிழிச்சா கிளியும், கொளுத்துனா பஸ்பம் ஆகிடும். இது ஏன் 100 ரூபாய், இது ஏன் 1000 ரூபான்னு சொன்னால் அந்த குவாலிட்டிக்கு ரேட் இருக்க தான் செய்யுது. இன்றைக்கி மக்களுடைய மனநிலை எப்படி ஆயிடுச்சுன்னா சார், ஒரு திருமணம் உதாரணத்தை வச்சுங்களேன், ஒரு திருமணத்தை நடத்தும் போது பிளான் போடுவாங்க. இந்த மண்டபம் இருக்குதுல எக்ஸ்பென்சிவ், இந்த மண்டபத்தை எடுத்துக்கோ, இந்த டெக்கரேஷன், தூக்கி போடுற பூக்கு பல லட்சம் செலவு பண்ணுவாங்க. அது ஒரு நாள் தூக்கி போட்டுருவாங்க. அடுத்தது கேமரா, ஆல்பத்துக்கு எல்லாம் பெருசாக பண்ணுவாங்க. இதுக்கெல்லாம் காம்படிஷனே பார்க்க மாட்டாங்க. ஃபுட்டு அப்படின்ற வரும்போது கேட்டரருடைய காம்படிட்டிவ் ரேட்ஸை கொண்டு வாங்க. இதில் யார் சீப்போ அங்கே. ஆனால் ஆக்சுவலாக மெயினாக எங்கே யோசிக்கணும், ஃபுட்டில் தான் வந்து வர்றவங்களுக்கு விருந்து. நீ 1000 பேருக்கு தரம் இல்லாத பொருளை கொடுக்குறத விட 100 பேருக்கு தரமான கொடுத்தானே விருந்தோம்பல்.
கண்டிப்பா.
ஆனால் நீ பலாயிரம் பேரை கூப்பிடுவாங்க. ஆனால் நீங்கள் அந்த பார்த்தீங்கன்னா யார் இருக்கிற சீப் ரேட் தராங்களோ அதிகப்படி அங்கே தான் போகுது.
ஓகே.
ஸோ எதில் கான்சன்ட்ரேட் பண்ணணுமோ அதில் பண்ணாமல் எதில் தேவையில்லையோ இதை நாங்கள் பேசணும்னு வச்சிங்களேன், இவர் வியாபாரத்தை தனக்கு சாதகமான பதில் சொல்கிற மாதிரி தான் கமெண்ட்ஸ் வரும் இந்த வீடியோக்கு அப்புறம். பட் இதுதான் நிதர்சன உண்மை.
ஓகே.
ஒன்று, கன்சியூமர் சைட்லேருந்து என்ன யோசிக்கணும், தரமான பொருள் வேணால் விலை இருக்கணும், பார்க்கக்கூடாது. இது கன்சியூமருடைய ஆங்கிள். எங்களை மாதிரி பிஸ்னஸ் மேனுடைய ஆங்கிள் என்ன இருக்கணும், 100 ரூபாய்க்கு பிரியாணி விற்கிற இடத்துல நான் இன்றைக்கி 300 ரூபா விற்கிறேன்னு சொன்னால் அதுக்குண்டான தரத்தை நான் கொடுத்தாங்கன்னு சொல்லி நாங்கள் யோசித்து அது மாதிரி நாங்கள் சர்வ் பண்ணோம்.
ஓகே.
ரெண்டு பக்கம் யோசிக்கிறேன்.
சக்ஸஸ்ஃபுல் ஆண்டர்பிரினர், சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் மேனாக இருக்கிற அப்துல்லை விட்டுறலாம். ஸ்ட்ரகிளிங் ஃபேஸில் பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டு யார்கிட்டடா நம்ம கடன் கேட்கறது, யார்கிட்ட நம்ம வந்து நம்பி காசு வாங்குறது, இல்லை நம்ம வாங்குற காசு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பிஸ்னஸாக மாறுமான்னு தெரியாத நிலைமையில ஒரு நண்பர் உங்களுக்கு வந்து உதவி பண்றாரு. அந்த நண்பரோட உதவியை இன்னைக்கு வரைக்கும் நீங்க ஞாபகம் வச்சிருக்கிறதா நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கீங்க. அந்த நண்பரை பத்தி சொல்லுங்க.
சார், ECR ரோட்டில் தொண்டின்ற ஊரில் நம்புதலை சேர்ந்த என்னுடைய நண்பர், அவருடைய பேர் கிதர் அகமது. இப்போ அவர் வந்து தன்னுடைய வாழ்வியலை வந்து திண்டுக்கல்ல பெரிய குளத்தில் இருக்கிறாரு. அவர் எப்படின்னு சொன்னால் இடைப்பட்ட காலத்தில் தான் என்னுடைய நண்பர். உதாரணத்துக்கு ஒரு 5 நபர்கள் வச்சிங்களா, இந்த 5 நபர்களில் 4 பேர் பணம் படைத்தவர்கள், இவர் அந்த கூட்டத்தில் இருப்பார். ஸோ என்னுடைய தேவைக்கு இந்த 4 பேர்கிட்ட நான் பணம் கேட்குறேன். இவங்களுக்கு உதவி செய்கிறன்ற வசதிகள் இருந்தும் உதவி செய்யலை. அவங்களுக்கு என்ன பொருளாதார, என்னுடைய பார்வையில் அவங்க வசதியாளர்கள், ஆனால் அவங்களுக்கு பின்னாடி என்ன பிரச்சனை இருக்கோ அது எனக்கு தெரில. பட் ஆனால் இவங்கள்ட்டலாம் நான் வந்து எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, எதாவது ஹெல்ப் பண்ணுன்னு கேட்கும்போது இவர் மட்டும் வேடிக்கை மட்டும்தான் பார்ப்பார். நான் இவருக்கு பணம் தருவாருன்னு யோசிக்கவும் மாட்டேன், இவர்கிட்ட பணம் இருக்குன்றதும் எனக்கும் தெரியாது. இவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். இதுன்னு மத்தியில் வந்து அவர் என்கிட்ட நட்பாக பழகுறாரு. பழகிட்டே இருக்கும்போது ஒரு நாள் வீட்டுக்கு வந்து பணத்தை கொடுக்குறாரு. என்னன்னும் போது அப்போ சொன்னார், நான் உனக்கு உண்மையான நண்பனாக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லி உதவுனார். எனக்கு 60 லட்ச ரூபா பணம் அவர் உதவி செஞ்சார். உண்மையிலே அவருடைய அந்த ஃபண்டுங்கிறதுக்கு அப்புறம் தான் என்னுடைய ஒரு வளர்ச்சி வந்தது. அதே மாதிரி கண்ணியமான முறையில் அவர் கொடுத்த பணத்தை நானும் அவர்கிட்ட திருப்பி கொடுத்துட்டேன்.
திருப்பி கொடுத்துட்டீங்க.
அவர் வீடு விற்ற காசு இருந்தது. அப்போ எனக்கு 60 லட்ச ரூபா கிட்ட கடனும் இருந்தது.
ஓகே.
அப்போ எந்த நிலையில் எப்படி கொடுத்தாருன்னு சொன்னால், அந்த இரணம் மரணம் யாருக்கு எப்போ நடக்கலாம்.
ஆரோக்கியமானவனும் சாவான், நோயாளியும் சாவான்.
கண்டிப்பா.
அந்த பணத்தை வாங்கி என் கடன் கொடுத்த பிறகு நான் இறந்துருந்தேன்னு வச்சுங்க, எனக்கோ என் ஃபேமிலிக்கோ திருப்பி கொடுத்து எந்த சோர்ஸும் இல்லை.
ஓகே.
இதையெல்லாம் கடந்து தான் அவர் எனக்கு உதவி செஞ்சார். இறைவனோட அருளை கொண்டு அதை நான் ஒரு கண்ணியமான ஒரு திருப்பி கொடுத்தேன்.
Okay.
Now we are friends சொல்லி I am thankful to him this time.
Okay. இதுக்கு கீழே வந்து சுக்குபாய் கீழே போவே முடியாது அப்படின்னு ஏதாவது ஒரு நாள் இருந்திருக்கா? லைக் காலையில நாளை காலையில கடை திறப்போமான்னு தெரியாது.
கண்டிப்பாக எவ்வளோ கசப்பான இரவுகள், கேவலமான இரவுகள்லாம் அது சொன்னால் நான் சென்டிமெண்ட் ஆகிடுவேன் பிரதர்.
ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க சார்.
அது நிறைய நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்கிறேன்.
ஏதாவது ஒண்ணே ஒண்ணு சார்.
எந்த அளவுக்கு சொன்னால், ஒரு காலத்தில் எனக்கு வயசு இப்போது 46, எனக்கு தெரிஞ்சு எனக்கு 8 வயசில் நான் 100 ரூபா செலவு பண்ணேன். அப்போனா எங்கள் அப்பா வந்து, அதாவது இறைவன் ஒருத்தனுக்கு கொடுத்தா கூரையை பிச்சுக்கிட்டு கொடுப்பான்ற மாதிரி அளவுக்கு மீறின பணம்.
ம்.
எங்கள் வீடை யாராவது சுத்தம் பண்ணால் அது கட்டிலுக்கு கீழே பணம் இருக்கும்.
ம்.
அந்த அளவுக்கு பணம் இருந்தது. அப்போவே எனக்கு அன்னைக்கு வந்து எல்லாருடைய சம்பளம் 300 ரூபா இல்லை 500 ரூபா தான் இருக்கும். எப்போ நான் சொல்கிறது 85 அந்த டைமில் மாத சம்பளம் 300 ரூபாய்க்கெல்லாம் வேலை செய்வாங்க.
ம். ம். ம்.
அன்றைக்கி நான் 3000 ரூபா செலவு பண்ணேன். பணத்திமிரில் இல்லை, எனக்கு நிறைய காசு இருந்தது.
ம்.
எனக்கு 100 ரூபா எங்கள் அப்பா பாக்கெட் பண்ணி கொடுப்பாரு. டெய்லி 100 ரூபா செலவு பண்ணுவேன்.
ம்.
செலவுனா என்ன அப்போவே சின்ன இங்கெல்லாம் வெஜிடேரியன் ஹோட்டல்ஸ்லாம் நிறைய இருக்கும் ஆலந்தூரை சுற்றி.
ம். ம்.
அப்போ என் கூட என்னுடைய 8 வயசுலேயே ஒரு 5-6 பேர் ஃப்ரெண்ட்ஸுங்க இருப்பாங்க. நாங்கள் எல்லாம் போய் டெய்லி ஹோட்டலில் போய் சாப்பிடுவோம்.
ம்.
அந்த மாதிரி வாழ்ந்த ஒரு காலம் போய் 2000ல் வந்து எனக்கு ஒரு 100 ரூபாய் ஒரு 500 ரூபாய்க்கு கூட இல்லாத நிலையில வந்து எல்லாத்தையும் இழந்து நடுத்தர.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஃபேமிலி சொத்து எல்லாம் வந்து இப்போ வயநாடோட நிலை எடுத்துங்க.
ம். ம். ம்.
ஆனால் அந்த ஒரு கிட்டத்தட்ட எல்லாம் இழந்த ஒன்றும் இல்லாத ஒரு நிலையெல்லாம் என் வாழ்க்கையில் வரத்தான் செஞ்சேன்.
ம். ம்.
ப்ளஸ் நம்முடைய செல்ஃப் கான்ஃபிடென்ட், இறைவனுடைய அருள், மறுபடியும் இந்த நிலைக்கு வந்தோம்.
ஓகே. இன்னைக்கு சென்னையில பீஃப் பிரியாணினா நீங்க கண்டிப்பா ஒரு பெரிய இடத்த பிடிச்சிருக்கீங்க. ஒரு மல்டி செயின் ரெஸ்டாரண்ட்ல பீஃப் கொடுக்குறதுன்றது நிறைய ரெஸ்டாரண்ட் பண்றது இல்லை. ஆனா நீங்க அதை ரொம்ப கான்ஃபிடென்ட்டா ரொம்ப கஸ்டமர் டிமாண்டிங்கா அதை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. இதுக்கான எதிர்ப்புகள் உங்களை நோக்கி வந்ததா?
சார் கண்டிப்பாக சார். சார் பீஃப் அப்படின்றது இன்றைக்கி அது ஒரு பெரிய இந்திய அளவில் அது ஒரு பெரிய அரசியலாக இருக்குது. ஆனால் இந்திய அரசாங்கமே என்ன பண்ணுது, பீஃப் எக்ஸ்போர்ட் பண்ண தான் செய்யுது. இன்றைக்கி எப்படின்னு சொன்னால் எங்களை மாதிரி சாமானியர்களை அரசாங்கத்தை எதிர்க்கிறதுக்கோ எச்சரிக்கிறதுக்கோ எங்களால் முடியாது. எங்கள் திரும்பி பார்த்தா பின்னாடி பிஸ்னஸ் இருக்குது, பிராண்ட் இருக்கும்போது எங்களை மாதிரி ஆட்கள் வந்து மீடியாவில் எதுவும் வாய்ஸ் கொடுக்க முடியாது. இது ஒரு உணவு, எனக்கு பிடிச்ச உணவை நான் சாப்பிட்றேன், கஸ்டமருக்கு பிடிச்ச உணவை நான் சாப்பிட்றேன். ஒன்று என் மார்க்கமும் என்னை அனுமதிக்குது, ரெண்டாவது என் நாட்டுடைய அரசாங்கமும் எனக்கு அனுமதிக்கும் போது நான் ஏன் பயப்படணும்? தமிழக அரசு இன்னி வரைக்கும் பீஃப் பேண்ட் இல்லை, நாளைக்கு பீஃப் பேன் ஆகாது. ஏன்னா இது பெரியாருடைய மண். உதாரணம் ஆனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னு சொன்னால் சுக்குபாய் அப்படின்னா பீஃப் அப்படின்ற இருந்த ஒரு ட்ரெண்டை மாற்றி இதை மல்டி குஷனாக மாற்றிட்டேன்.
கண்டிப்பா. ம்.
We sell beef, chicken, mutton, sea food and vegetarian.
ம்.
So எல்லா பலதரப்பட்ட உணவுகளையும் நான் இங்கே தயாரிக்கிறதுனால இப்போ வரைக்கும் பீஃப் தான் என்னை வளர்த்துது.
ம். ம்.
என் மார்க்கமும் எனக்கு அனுமதிக்குது, என்னுடைய அரசாங்கமும் என்னை அனுமதிக்கும் போது ஏன் நான் அதுலேருந்து பேக் ஆகணும்?
ம்.
இன்னொன்று பீஃபை வந்து எப்படின்னு சொல்லிட்டாங்க சார், எல்லாருக்குமான ஒரு உணவு. இதை வந்து ஒரு முஸ்லீம்களுடைய உணவு மாதிரியே வந்து மீடியாவும் சில அரசாங்கம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுது.
ம். ம். ம்.
ஆனால் அப்படி கிடையாது, எல்லாரும் சாப்பிட தான் செய்கிறாங்க.
ம்.
பீஃப் சாப்பிட்றத விட்டாங்கன்னு சொன்னால் இருக்கிற எல்லா மாட்டுக்கும் அரசாங்கத்திட்ட வந்து அதை கட்டி போட்டு உணவு கொடுக்க இடம் இருக்கா, இல்லை வசதி இருக்கா?
ம்.
மனிதர்களுக்கு இறைவனால் கொடுக்கப்பட்டது. சில மார்க்கத்தில் அவங்களுக்கு அது வந்து தடை செஞ்சுருக்கிறாங்க. தடை செஞ்சதை நீங்கள் சாப்பிடாதீங்க. எங்களுக்கு வந்து போர்க்கு தடை, நாங்கள் சாப்பிடல. உங்களுக்கு பீஃப் தடை, நீங்கள் சாப்பிடாதீங்க. ஆனால் யாருமே சாப்பிடக்கூடாதுன்றது வந்து ஏற்றுக்க முடியாதுல்ல. சாதாரணமாக இந்த சுக்குபாய் இன்னைக்கு இப்படி வந்து இவ்வளோ பெரிய ஆடம்பரமாக வந்தது காரணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இதுக்கு பின்னாடி என்ன பொறுத்தவரைக்கும் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இப்போ ஒரே brand n number of brands இருக்கிறாங்க. எல்லாரும் எல்லா பிரான்ச்லையும் சக்ஸஸ்னா இல்லை. இங்கே இருக்கிற பிராண்டு இந்த பிரான்ச்சில் ஃபெயிலியர். ஏன் கேஎஃப்சி சக்ஸஸ் ஆன அளவுக்கு அதே மாதிரி பிராஸ்ட் சிக்கன் உள்ள வேற காம்படிட்டிவ் பிராண்டில் நிற்க முடிய மாட்டாங்க. கேஎஃப்சி 100 கடையில் போடுறாங்கன்னு சொன்னால் எல்லா பிரான்ச்சும் சக்ஸஸ்னால் அதுவும் இல்லை.